தெருல நின்னு உங்களுக்கு சாப்பாடு எல்லாம் போடுறோம், ஓட்டு மட்டும் போட மாட்டோம் அப்படிங்கிறாங்க.
ஓப்பனிங் சீன்லயே அவமானமா?
என்ன சொன்னது?
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க? நீ ஒண்ணும் சொல்ல வேணாம் போ. ரகசியத்தை அலௌன்ஸ் பண்ணாதே, அசிங்கமா நினைப்பாங்களா இல்லையா?
என்ன மாமா உனக்கு இதெல்லாம் பழக்கப்பட்ட விஷயம்.
நீ போய் வேலைய பாரு போ.
டேய், நான் பரவாயில்லடா, நீ ரொம்ப அசிங்கமா இருக்கிறடா.
ஒரு வைரல் வீடியோ பத்தி தாங்க பேச போறோம்.
பாய்ஸ், நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.
பாஜக தொண்டன் ஒருத்தர் தலைவரா இருக்கிற நயினார் நாகேந்திரன்ட்ட என்ன பார்த்து இப்படி கேட்டுட்டாங்க, சோறு கூட நான் போட்டுருவேன், ஆனா உனக்கு ஓட்டு போட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க தலைவா.
உங்களுக்கு சாப்பாடு எல்லாம் போடுறோம், ஓட்டு மட்டும் போட மாட்டோம் அப்படிங்கிறாங்க.
ஏன் சார் அழுகுறீங்க? சார் சவுண்ட் வரலையே சார்.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க
அப்படின்னு கதறாரு ஒருத்தர். அதுதான் நேத்து வைரல் ஆயிட்டு இருந்தது.
நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது? அந்த சொக்கநாதரின் திருவிளையாடலை நம்மிடம் தான் காட்ட வேண்டுமா? என்ன சத்தம்?
சங்கு சத்தம்.
தமிழ்நாட்டோடைய ட்ரெண்டிங் என்னன்னு தொண்டனுக்கு தெரியுது, தலைவர்களுக்கு தெரியல.
இவன் காலை கழுவி அந்த தண்ணி நீ குடி, அப்பவாது உனக்கு புத்தி வருதான்னு பாப்போம்.
என்ன தெரியுங்களா, ஒருத்தர் ரெண்டு பேர்கிட்ட தமிழ்நாட்டுல மிதிவாங்களே, இவங்க போற இடமெல்லாம் பொங்கச்சோறு தான்.
ஏன்டா டேய், இது வரைக்கும் நீங்க போற காரியம் ஏதாச்சும் விளங்குனாடா? பஸ்ல இருந்து பஞ்சாயத்து வரைக்கும் செருப்படி வாங்குறீங்களே, அப்புறம் எதுக்குடா உங்களுக்கு இன்னும் இந்த வரத்துக்கு வருவான்?
பாஜகவுடைய அரசியல் வரலாறு தெரிந்தவர்களா இருக்கிறாங்க. அதனாலதான் இங்க நீங்க செல்லா காசா இருக்கிறீங்க.
ஏன் இப்படி பாக்குறாரு?
எங்க போனாலும் நம்ம ஆளுங்க பாஜகவுக்கு ஒரு கல்லு போடுறாங்க. அப்படின்னா என்னது? எடை போடு, எவன் நல்லவன் எவன் கெட்டவன் எடை போட்டு பழகு.
நீ யாரு, என்ன குலம் கோத்திரம் எல்லாம் தெரியும்டா
அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பாஜகவுக்கு ஒரு கல்லு போட்டு தான் நிப்போம்னு வச்சுக்கோங்களேன்.
எல்லா பக்கமும் அணை கட்டுறாங்களே.
இப்ப தமிழ்நாடு முழுவதும் எங்கள் அண்ணன் நயினார் நாகேந்திரன் தலைவரான பிறகு மக்களை சந்திக்கிறார்.
தலைவர் வர்றாருங்கிற இவன் வர்றான்.
தலைவர் இவர் தான் என்ன?
இவன் தெருவுல நின்னாலே யாரும் மதிக்க மாட்டாங்க, இவன் எலெக்ஷன்ல நிக்கிறானா?
தலைவர் நிக்கிறாரு.
தொண்டர்களை சந்திக்கிறாரு. நிறைய பேரை வந்து பாஜகவுல சேர்க்கணும் அப்படின்னு ஊர் ஊரா போயிட்டு இருக்காரு.
துப்பு கட்ட நாய்ங்கள செருப்பு கட்டி அடிச்சா கூட போக மாட்டாங்க போல இருக்க.
பூத் கமிட்டிக்கு ஆள் செட் பண்றதுக்காக ஊர் ஊரா போறாரு, நேரடியா மக்களை சந்திக்கிறாரு, தொண்டர்களை கட்சிக்காரங்களை பாக்குறாரு.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
அப்படி கட்சிக்காரங்களை பார்த்த ஒரு இடத்துலதான் சம்பவம் ஆயி போச்சு. என்ன சம்பவம்னு கேக்குறீங்களா? இங்க பாருப்பா, உனக்கு சாப்பாடு கூட போடுறோம், ஆனா நாங்க ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு சொல்லிவிட்டாங்க.
சட்ட கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருக்கு எங்க முறையிடலாம்,
என்ன செய்யறது அப்படின்னு கவலைப்படுறாருங்க.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க,
என்ன பண்றதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் இன்னொரு வார்த்தையும் சொல்றாரு. எல்லா பேரும் தெரிஞ்சவங்க, எல்லாரும் தெரிஞ்சவங்க தான், நல்லா பேசுறாங்க, ஆனா ஓட்டு போட மாட்டாங்க.
முதுகுல குத்திட்டு இல்ல முதுகுல குத்திட்டு இல்ல.
இல்ல தப்பா
டபுள் என்ஜின் தமிழ்நாட்டுக்குள்ள பஞ்சர் ஆகி காய்லான் கடையில கிடக்குது போல இருக்கே.
நீ நேர்ல வந்து எங்க நெஞ்சில பால வார்த்தை, இனி காத்து கருப்பு எதுவும் அண்டாது. துப்பு தூ தூ தூ.
நாங்க டபுள் என்ஜின் சர்க்கார், நாங்க டபுள் என்ஜின் சர்க்கார், நாங்க தெறிக்க விட்டுருவோம், அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு அப்படின்னு நம்மள உருட்டுறாங்கல்ல. கடைசியில பார்த்தா ஒரு வார்டு மெம்பருக்கே கதறிட்டு இருக்காரு.
அம்மாவாசை டெபாசிட் வாங்குவியா?
கிடைச்சாலும் சந்தோஷம் தானே, கிடைக்காட்டி சந்தோஷம் தானே.
ஆமா, உனக்கு என்ன பூரா எங்க காசு இல்ல, அர்த்தம் கட்டவனாகிறியா?
அவங்க எனக்கு உண்மையிலேயே நயினார் நாகேந்திரன் நினைச்சா ரொம்ப கவலையா இருக்கு. அடி வாங்குனா தாங்கணும்ல.
எழுந்திரியப்பா, இதுக்கே மல்லா குழந்தை அப்படி. இப்பதான் அந்த ஊருக்கு வந்திருக்கராசா, இன்னும் நீ அனுபவிக்க வேண்டியது எவ்வளவோ இருக்கு.
அண்ணாமலை எம்பிட்டு அடிச்சாலும் தாங்குவாப்ல. பாவம் இவர் பேந்த பேந்த முழிச்சுக்கிட்டு நிக்கிறாரு.
அன்னைக்கே சொன்னல நீ அந்த விஷயத்துக்கு செயல்பட்டு வர மாட்டான்னு, அப்புறம் என்ன இங்க, அப்புறம் என்ன?
ஏதோங்க தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க எந்த வேஷத்துல வந்தாலும் தமிழ்நாட்டு மக்களை அடிச்சு வரட்டுவாங்க.
விரட்டு விரட்டுன்னு விரட்டி வரானே, காலையில காலையில இவனால அஞ்சஞ்சு கிலோமீட்டர் ஓட வேண்டியிருக்கே.
தமிழ்நாட்டுக்குள்ள அறமற்ற ஒரு வேலையை செய்ய நீங்க வந்தீங்கன்னா ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்கள் ஒத்துக்க போக மாட்டாங்க.
இது காலா கில்லா, என்னுடைய கோட்டை.
இன்னொன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டின் மாநில உரிமைக்கு எதிராக நீங்க இருக்கிறீங்க அப்படின்னு தெளிவுபடுத்திட்டா தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு எதிராக களத்துல கொடி உயர்த்தி நிற்பார்கள் என்பதை புரிஞ்சுக்கோங்க.
நம்ம தியேட்டர்ல உன் படத்தை ஓட்டுனேன்னு வை, ஸ்கிரீன் கீஞ்சிரும்.
அதனால இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பல்லாம் ஓவரா உருட்டுறதை இங்கே வச்சுக்க கூடாது, சரிங்களா?
என்ன பார்த்தா அவனுக்கு என்ன எரிச்சலா இருக்காடா?
ஆமாங்கய்யா.
ரொம்ப முடியலையோ?
ஆமாங்கய்யா.
ரொம்ப கோவம் வருதோடா?
ஆமாங்க, நிறைய வருதுங்க.
பேட்டையில் வீடு வீடாக சென்று மக்களிடம் அரசின் செயல்பாடு குறித்து கேள்வி எழுப்பிய முதலமைச்சர் ஸ்டாலின் உறுப்பினர் சேர்க்கையையும் மேற்கொண்டார்.
சரி, இப்ப என்னடா பண்ண சொல்ற?
ஒரு அஞ்சு நிமிஷம் இவனுக்கு சைக்கிஷமா நீங்க உட்காரணும். நம்ம கவுர்ல என்ன ஆகுது?
இப்ப நான் உட்காரணும்.
உங்களுக்கு சாப்பாடு எல்லாம் போடுறோம், ஓட்டு மட்டும் போட மாட்டோம் அப்படிங்கிறாங்க.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
ये selfie with tiger, video selfie with tiger, Gir के जंगल में, गुजरात में।
நான் சொல்றேன்ல, டைகர் எது லயன் எதுன்னே உனக்கு தெரியுமா? நீ இங்க வந்துட்டு இத்தனை லாங்குவேஜ படிங்கிற, முதல்ல எதையாவது ஒன்னத்தையாவது ஒழுங்கா படி. சிங்கம் எது புலி எதுனாவது கத்துக்க.
ஆயிரம் ரூபாயே ஒரு கோடி பேருக்கு கொடுக்கறது சவாலா இருக்குன்னா நீங்க மூவாயிரம் ரூபாய் நாடு முழுக்க கொடுப்பறேன்னு சொல்றீங்க, அதெல்லாம் சாத்தியம்?
ஷோ, இந்த நேரத்துல இதெல்லாம் தேவைப்படுதா?
ரொக்கமா பணம் கொடுக்குற கல்ச்சர் சரியா?
அதாவது ரொக்கமா பணம் கொடுக்கறது கிடையாது, எல்லாமே பேங்க் மூலியமா அனுப்பலாம், வங்கிகள் மூலமாக அனுப்பலாம். எல்லாமே பேங்க் மூலியமா அனுப்பலாம், வங்கிகள் மூலமாக அனுப்பலாம்.
அடே தற்குறி பழனிச்சாமி, பேங்க் மூலமா கொடுக்குறதும் கையில கொடுக்கறதும் ஒண்ணுதாண்டா பலூன் மண்டையா.
எல்லாமே பேங்க் மூலியமா அனுப்பலாம், வங்கிகள் மூலமாக அனுப்பலாம். எல்லாமே பேங்க் மூலியமா அனுப்பலாம்.
என்னையா மெண்டல் மெண்டல் மெண்டலின் உச்சமா பேசிக்கிறீங்க? டேய், இவன் கூட நீயும் கூட்டணி வச்சு சித்திரியா? பைத்தியம்டா அவன்.
பாஜக கூட்டணி குறித்து அமித்ஷா சொல்வதுதான் வேதவாக்கு என்ற எல் முருகனின் கருத்திற்கு அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி மறுப்பு தெரிவித்துள்ளார்.
தலைவரே, இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன்.
கண்டிச்சுக்க. இப்ப யார் உன்ன கேட்டா?
கிருஷ்ணகிரியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், அதிமுகவை பொறுத்தவரை கட்சி கொள்கை மற்றும் மக்களின் தீர்ப்பே தங்களுக்கு வேதவாக்கு எனவும்,
ஜனங்க நம்ம ஃபீலிங்ஸ முழுசா தெரிஞ்சுக்கிட்டாங்க.
பாஜக அதிமுக கூட்டணியில் பல்வேறு கருத்துக்கள் வரலாம், அதற்கெல்லாம் தற்போது பதில் சொல்லும் சூழ்நிலை வரவில்லை எனவும் தெரிவித்தார்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது, ஏன் சொல்றடி, அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
மேலும் அதிமுக தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என்ற ஏ பி எஸ் கருத்தை நோக்கி தங்களது பயணம் தொடரும் என திட்டவட்டமாக கூறினார்.
ஓஹோ, பொதுமக்கள் கிட்ட நல்ல பேர் வாங்கி அப்படியே ஆட்சி பிடிக்கலான்னு பாக்குறீங்களா? இந்த பாரு, இந்த ஏரியாவில நான் இருக்கிற வரைக்கும் அது நடக்காது.
எங்கள் கட்சி கொள்கை, அதே நேரத்தில் மக்கள் தீர்ப்பு, இதை ரெண்டையும் தான் நாங்கள் வேதவாக்காக நினைக்கிறோம்.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
கட்சி கூட்டணி என்பது வேறு, தேர்தல் முடிந்த பின்பு ஆட்சி அமைப்பது என்பது வேறு.
அறிவாளி கேட்கிறாரா மாப்பிள்ளை, பதில் சொல்றேன்.
இன்று தமிழகத்தை பொறுத்தவரையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமையில் கூட்டணி சேர்ந்திருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி.
இந்த கட்சிக்காரங்க கூப்பிடுவாங்க, அவங்க கூட போனா ஆயிரம் ரூபாய் தருவாங்க.
ஆயிரம் ரூபாயா?
ஆமா. இன்னொரு கட்சிக்காரங்க இருக்காங்க, அங்க போனா ஒரு கோட்டரை சேர்த்து கொடுப்பாங்க.
அதை பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் நேரடியாக வந்து சென்னையிலே சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்.
அப்ப கை விடுங்க. எதுக்கு? நம்மளுக்குள்ள ஒப்பந்தம் இருக்கலாம், அதுக்கு தான். நீ ஒரு நாட்டு தலைவர், நான் ஒரு நாட்டு தலைவர், நமக்குள்ள ஒரு ஒப்பந்தம், அதுக்கு ஒரு கை போடா. நீ கிழக்கு தெருனா நான் மேற்கு தெரு.
இடையிலே பல்வேறு கருத்துக்கள் வரலாம். அந்த கருத்துக்களுக்கெல்லாம் பதில் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டிய சூழல் இப்பொழுது இல்லை. எங்களுக்கு முடிவாக எங்களுடைய பொதுச் செயலாளர் சொல்கின்ற கருத்து தான் எங்களுக்கு வேத வாக்கு.
ஏன் ஒரு பிச்சைக்கார சொறி நாய், உனக்கு சொரிஞ்சு விடுற நாய் இந்த நாய்.
எங்களுடைய பொதுச் செயலாளர் தனிப்பெரும்பான்மையுடன் நாங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டிலே அமர்த்துவோம் அமர்வோம் என்று சொல்லியிருக்கிறார்.
நான் இருக்கிற வரை சாத்தியமே கிடையாது.
அதை நோக்கி எங்களுடைய பயணம் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.